நாட்டு மக்களுக்கு அரசினால் வழங்கப்படும் நலத்திட்ட உதவிகளை கைவிடும் திட்டம் இல்லை என அரசாங்கம் அறிவித்துள்ளது. கிராம அபிவிருத்தி, சமூக பாதுகாப்பு மற்றும் சமூக வலுவூட்டல் அமைச்சு அறிக்கை ஒன்றை வெளியிட்டு இதனை தெரிவித்துள்ளது. நாட்டு மக்களுக்கு அரசினால் வழங்கப்படும் நலத்திட்ட உதவிகளை கைவிடும் திட்டம் இல்லை என்று அரசாங்கம் அறிவித்துள்ளது. கிராம அபிவிருத்தி, சமூக பாதுகாப்பு மற்றும் சமூக வலுவூட்டல் அமைச்சு அறிக்கை ஒன்றை வெளிப்படுத்தி இதனை அறிவித்துள்ளது. இதேவேளை சிறுநீரக நோயாளர்களுக்கான 7,500 ரூபாய் கொடுப்பனவை 10,000 ரூபாவாக அதிகரிப்பதற்கான அரசாங்கத்தின் தீர்மானத்தை எதிர்வரும் ஜனவரி மாதம் முதல் நடைமுறைப்படுத்துவதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் அரசாங்கத்தினால் நடைமுறைப்படுத்தப்படும் சமூக வலுவூட்டல் திட்டங்களுக்கு பிராந்திய செயலக மட்டத்தில் தகவல்கள் புதுப்பிக்கப்படும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. மாற்றுத்திறனாளிகளுக்கான தேசிய செயலகத்தின் தகவல்களின்படி நாட்டில் தற்போது 47,244 சிறுநீரக நோயாளிகள் இருப்பதாகவும் எண்ணிக்கை அதிகமாக இருக்கலாம். எனவே இந்த தகவலை புதுப்பிக்க வேண்டியது மிகவும் அவசியம் என அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
அரச மற்றும் அரசு அங்கீகாரம் பெற்ற தனியார் பாடசாலைகளின் கல்வி செயற்பாடுகள் இவ்வாண்டிலும் கட்டம் கட்டமாக இடம்பெறும் என கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது. 2024ஆம் ஆண்டுக்கான கல்வி பொதுதராதர சாதாரண தர பரீட்சையை மார்ச் மாதத்தில் நடத்துவதற்கும் இவ்வாண்டுக்கான உயர்தர பரீட்சையை அக்டோபர் அல்லது நவம்பரில் நடத்துவதற்கும் கல்வி அமைச்சு திட்டமிட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை சகல தமிழ், சிங்கள மற்றும் முஸ்லிம் பாடசாலைகளுக்குரிய தவணைகள் தேசிய பரீட்சைகள் தொடர்பிலும் அறிவிக்கப்பட்டுள்ளது. அதற்கமைய தமிழ் மற்றும் சிங்கள பாடசாலைகளில் முதலாம் தவணையின் முதலாம் கட்ட கல்வி செயற்பாடுகள் இம்மாதம் 27ஆம் திகதி ஆரம்பமாகி மார்ச் 14ஆம் திகதி வரை இடம்பெறவுள்ளது. மார்ச் 15 முதல் 31ஆம் திகதி வரை விடுமுறை வழங்கப்படவுள்ளது. முதலாம் தவணையின் இரண்டாம் கட்டம் ஏப்ரல் 1ஆம் திகதி ஆரம்பமாகி 11ஆம் திகதி வரை இடம்பெறவுள்ளது. ஏப்ரல் 12 முதல் 20ஆம் திகதி வரை விடுமுறை வழங்கப்படவுள்ளது. முதலாம் தவணையின் மூன்றாம் கட்டம் ஏப்ரல் 21ஆம் திகதி முதல் மே 9ஆம் திகதி வரை இடம்பெறவுள்ளது. மே 10 முதல் 13 வரை விடுமுறை வழங்கப்படவுள்ளது. இரண்டாம் தவணை மே 14ஆம் திகதி முதல் ஆகஸ்ட் 7ஆம் திகதி வரை இடம்பெறவுள்ளது. ஆகஸ்ட் 8 முதல் 17 வரை விடுமுறை வழங்கப்படவுள்ளது. மூன்றாம் தவணையின் முதலாம் கட்டம் ஆகஸ்ட் 17ஆம் திகதி முதல் அக்டோபர் 17ஆம் திகதி வரை இடம்பெறவுள்ளது. அக்டோபர் 18ஆம் திகதி முதல் நவம்பர் 16ஆம் திகதி வரை விடுமுறை வழங்கப்படவுள்ளது. மூன்றாம் தவணையின் இரண்டாம் கட்டம் நவம்பர் 17ஆம் திகதி முதல் டிசம்பர் 19ஆம் திகதி வரை இடம்பெறவுள்ளது. முஸ்லிம் பாடசாலைகளில் இம்மாதம் 27 முதல் பிப்ரவரி 28ஆம் திகதி வரை முதலாம் தவணையின் முதலாம் கட்ட கல்வி நடவடிக்கைகள் இடம்பெறவுள்ளன.
மார்ச் மாதம் 1ஆம் திகதி முதல் 31ஆம் திகதி வரை விடுமுறை வழங்கப்பட உள்ளது. இரண்டாம் கட்டம் ஏப்ரல் 1ஆம் திகதி முதல் 11ஆம் திகதி வரை இடம்பெற உள்ளது. ஏப்ரல் 12 முதல் 20ஆம் திகதி வரை விடுமுறை வழங்கப்பட உள்ளது. முதலாம் தவணையின் மூன்றாம் கட்டம் ஏப்ரல் 21 முதல் மே 23ஆம் திகதி வரை இடம்பெற உள்ளது. மே 24 முதல் 27ஆம் திகதி வரை விடுமுறை வழங்கப்பட உள்ளது. இரண்டாம் தவணை மே 28 முதல் ஆகஸ்ட் 19ஆம் திகதி வரை இடம்பெற உள்ளது. ஆகஸ்ட் 20ஆம் திகதி முதல் 24ஆம் திகதி வரை விடுமுறை வழங்கப்பட உள்ளது. மூன்றாம் தவணையின் முதலாம் கட்டம் ஆகஸ்ட் 25 முதல் அக்டோபர் 31ஆம் திகதி வரை இடம்பெற உள்ளது. நவம்பர் 1ஆம் திகதி முதல் 16 வரை விடுமுறை வழங்கப்பட உள்ளது. மூன்றாம் தவணையின் இரண்டாம் கட்டம் நவம்பர் 17 முதல் டிசம்பர் 19ஆம் திகதி வரை இடம்பெற உள்ளது.
அத்தியாவசிய உணவுப் பொருட்கள் உட்பட பல்வேறு பொருட்களின் விற்பனை விலையில் பாரிய பிரச்சினைகள் காணப்படுவதாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் பாட்டலி சம்பிக்க ரணவக்க தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கருத்து தெரிவித்த போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், அரிசி, பருப்பு, வெள்ளைப்பூடு, உருளைக்கிழங்கு, உப்பு, தேங்காய் எண்ணெய் உள்ளிட்ட 63 அத்தியாவசிய உணவுப் பொருட்களின் இறக்குமதியின் போது இதுவரை கடைபிடிக்கப்பட்டு வந்த விசேட பண்ட வரி கடந்த 31ஆம் திகதியுடன் முடிவடைகிறது. எனினும் குறித்த வரிகளை தொடர்வதற்கு அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. இது தொடர்பான வர்த்தமானி அறிவித்தல் தற்போது வெளியிடப்பட்டுள்ளது. இந்த நிலையிலேயே முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் பாட்டலி சம்பிக்க ரணவக்க அத்தியாவசிய உணவுப் பொருட்கள் உட்பட பல்வேறு பொருட்களின் விற்பனை விலையில் பாரிய பிரச்சினைகள் காணப்படுவதாக குறிப்பிட்டுள்ளார். எமக்கு கிடைத்த தரவுகளின் அடிப்படையில் 1 கிலோகிராம் காய்ந்த மிளகாய் 513 ரூபாவுக்கு இறக்குமதி செய்யப்படுகிறது. 100 ரூபாய் வரி அடங்கலாக 616 ரூபாவுக்கு விற்பனை செய்யப்பட வேண்டிய நிலையில் சதோச ஊடாக 845 ரூபாவுக்கு விற்பனை செய்யப்படுகிறது. எனவே இந்த விடயம் தொடர்பில் வர்த்தக அமைச்சர் தெளிவுபடுத்த வேண்டும். அத்துடன் 516 ரூபாவுக்கு விற்பனை செய்யப்பட வேண்டிய காய்ந்த மிளகாயை நீங்கள் எவ்வளவு தொகைக்கு கொள்வனவு செய்கிறீர்கள் என்பது தொடர்பில் பொதுமக்கள் சிந்திக்க வேண்டும். 513 ரூபாவுக்கு இறக்குமதி செய்யப்படும் 1 கிலோ நெத்தலி 100 ரூபாய் வரி அடங்கலாக 621 ரூபாவுக்கு விற்பனை செய்யப்பட வேண்டும். ஆனால் நெத்தலி கிலோகிராம் 960 ரூபாவுக்கு விற்பனை செய்யப்படுகிறது. 146 ரூபாவுக்கு இறக்குமதி செய்யப்படும் 1 கிலோகிராம் வெள்ளை அரிசி 211 ரூபாவுக்கு விற்பனை செய்யப்பட வேண்டும். பருப்பு 220 செய்யப்படுகிறது. அதற்கான வரி 25%. ஆனால் என்ன நடக்கிறது? இவை அனைத்துக்குமான விலை பட்டியலில் தவறு காணப்படுகிறது. ஆகவே அரசாங்கத்தினால் இந்த நிலைமையினை நிவர்த்தி செய்ய முடியாவிடின் நாட்டை ஆட்சி செய்ய முடியாத நிலைமை ஏற்படும் என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் பாட்டலி சம்பிக்க ரணவக்க தெரிவித்துள்ளார்.
பல்வேறு அரச நிறுவனங்களுக்கு 2024ஆம் ஆண்டுக்கான ஊக்குவிப்பு கொடுப்பனவு வழங்கப்பட்டுள்ள நிலையில் இலங்கை மின்சார சபை ஊழியர்களுக்கும் அந்த கொடுப்பனவை விரைவில் வழங்குவதற்கு தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு தேசிய ஊழியர் சங்கம் அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுத்துள்ளது. அதற்கமைய தேசிய ஊழியர் சங்கத்தின் இலங்கை மின்சார சபை கிளை வலுசக்தி அமைச்சர் புண்ணியஸ்ரீ ஜெயகோடிக்கு கடிதம் ஒன்றை அனுப்பியுள்ளது. இலங்கை மின்சார சபை ஊழியர்களுக்கு ஊக்குவிப்பு கொடுப்பனவு வழங்குவது தொடர்பில் அண்மையில் கலந்துரையாடல் ஒன்று நடைபெற்றுள்ளது. இலங்கை மின்சார சபை ஒன்றிணைந்த தொழிற்சங்க மத்திய நிலையத்தின் ஏற்பாட்டாளர் ரஞ்சன் ஜெயலால் விடுத்த கோரிக்கைக்கு அமைய இந்த விடயம் கலந்துரையாடப்பட்டுள்ளது. இருப்பினும் இலங்கை மின்சார சபை ஊழியர்களுக்கு ஊக்குவிப்பு கொடுப்பனவு வழங்கப்பட மாட்டாது என அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜெயதிச தெரிவித்துள்ளார். அதன் பின்னர் ரஞ்சன் ஜெயலால் தமது கருத்தை முற்றிலும் மாற்றிக்கொண்டு ஊழியர்களுக்கு ஊக்குவிப்பு கொடுப்பனவு வழங்கினால் அடுத்த ஆண்டு வரவிருக்கும் வறட்சி காலத்தில் மின் விநியோக தடையை சந்திக்க நேரிடும் என தேசிய நாளிதழ் ஒன்றுக்கு அறிக்கை வெளியிட்டுள்ளார். இந்த நிலையில் மின்சார சபை ஊழியர்களுக்கு 2024ஆம் ஆண்டுக்கான ஊக்குவிப்பு கொடுப்பனவு இலங்கை மின்சார சபை ஊழியர்களுக்கும் வழங்கப்பட வேண்டும் என தேசிய ஊழியர் சங்கம் கோரிக்கை விடுத்துள்ளது.
யாழ்ப்பாணம் வதிரி பகுதியில் இளைஞர் ஒருவர் விபரீத முடிவால் நேற்றைய தினம் உயிரிழந்துள்ளார். காணாமற் போன இளைஞரை உறவினர்கள் தேடிய போது அவரின் வீட்டுக்கு அருகில் உள்ள வீட்டில் இருந்து தூக்கிட்ட நிலையில் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார்.
நாட்டின் பொருளாதாரம் பாரிய நெருக்கடியான நிலையில் உள்ளதால் எதிர்வரும் நாட்களில் கடினமான முடிவுகளை எடுக்க நேரிடும் என அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். வெளிவிவகார, வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சின் அதிகாரிகளுடன் இடம்பெற்ற கலந்துரையாடலின் போது அவர் இந்த எச்சரிக்கையை விடுத்துள்ளார். இதனைத் தொடர்ந்து கருத்து வெளியிட்ட அவர், இலங்கையின் பொருளாதாரம் இன்று மிகவும் நெருக்கடியான நிலையில் காணப்படுகிறது. விழுந்த இடத்திலிருந்து எழுந்து நாட்டை மீட்க அனைவரும் உறுதியுடன் இருக்க வேண்டும். ஒரு குடும்பமாக உழைக்கும் போது குடும்ப முன்னேற்றத்திற்காக சில முடிவுகளை எடுக்க வேண்டும். ஆனால் அந்த முடிவுகள் குடும்ப நலனுக்காக எடுக்கப்பட வேண்டும். குடும்ப நலமே தங்கள் நலம் என்பதை குழந்தைகள் ஒரு நாள் புரிந்து கொள்வார்கள். அவ்வாறே இலங்கையின் நலன் கருதி எடுக்கும் தீர்மானங்கள் சில நேரம் நமக்கு கஷ்டமாக இருந்தாலும் அதனை பழகிக் கொள்ள வேண்டி வரும். அது தொடர்பில் யாரும் தப்பான அபிப்பிராயங்களை கொள்ள வேண்டாம் என தெரிவித்துள்ளார். இந்த மாதத்திற்கான லாப்ஸ் எரிவாயு விலை திருத்தம் தொடர்பான முடிவு எதிர்வரும் திங்கட்கிழமை, அதாவது 6ஆம் திகதி அறிவிக்கப்படும் என்று நிறுவனம் தெரிவித்துள்ளது. பெரும்பாலும் இந்த மாதத்திற்கான எரிவாயு விலையில் எந்த மாற்றமும் இல்லாமல் இருக்கும் என்றும் நிறுவனம் சுட்டிக்காட்டியுள்ளது. அதே நேரம் விலையை உயர்த்த வேண்டிய அவசியம் இல்லை என்றும் அவர்கள் தெரிவித்தனர்.
இந்த அரசு கிளீன் ஸ்ரீலங்கா போன்று இனப்பிரச்சனையையும் கிளீன் செய்ய வேண்டும் என பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். கிளிநொச்சியில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பிலேயே அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். தொடர்ந்து தெரிவிக்கையில், மலர்ந்திருக்கும் புது வருடம் இன ஒற்றுமையுடன் கூடிய இன பிரச்சனையை தீர்த்து வைக்கும் அவர்களின் இலக்கை அடையும் புது வருடமாக அமையும் என்ற எதிர்பார்ப்போடு காலடி எடுத்து வைக்கிறோம். இலங்கை நாட்டில் வருமானம் தரக்கூடிய பொருளாதாரம் எவையும் இல்லை, பெருந்தோட்ட பொருளாதாரமும் இல்லை. சுற்றுலா பயணிகளின் வருகையை மட்டும்தான் பார்த்திருக்கிறார்கள். இலங்கை உலக நாடுகள் மற்றும் நாணய நிதியத்திடம் வாங்கிய கடனை கட்டுவதென்றால் உடனடி வழிமுறை கூட இல்லை. நெல் உற்பத்தியும் வீழ்ச்சியடைந்துள்ளது. இலங்கையின் கைத்தொழில் துறையும் எதிர்பார்த்த லாபத்தை அடையவில்லை. இலங்கை அரசாங்கம் கிளீன் ஸ்ரீலங்கா போன்று புரையோடி போயுள்ள இன பிரச்சினைகளுக்கும் கிளீன் திட்டத்தை கொண்டு வருவார்களாக இருந்தால் உலகத்தில் உள்ள தமிழர்களின் நிதியுடன் வடக்கு கிழக்கில் புதிய அபிவிருத்தியை அரசாங்கம் உருவாக்க தயார். ஆனால் இலங்கையின் பொருளாதாரத்தில் ஒரு மாற்றத்தை கொண்டு வரும் இங்குள்ள பல தொழிற்சாலைகள் இன்னும் இயங்க முடியாதுள்ளது. இவற்றை இயக்குவதற்கான பணபலத்தை உலக தமிழர்கள் கொண்டுள்ளனர். 80 ஆண்டுகளாக உள்ள இன பிரச்சினைக்கு இதய சுத்தியுடன் ஒரு பிரச்சனையை அடையாளம் காண்பார்களாயின், அதிலும் இந்த அரசு இதை காணுமாயின் அது ஒரு புதிய மாற்றத்தை இலங்கைக்கு கொடுக்கும். சிங்கள மதகுருமார்களிடம் சிங்கள மக்களிடமும் தற்போதுள்ள இன பிரச்சினை விடயத்தில் பௌத்த இதிகாசங்களோட வாழ்கின்றனர். இவற்றிலிருந்து வெளியே வர வேண்டும். போலீஸ் காணி அதிகாரங்களை தந்து நாங்கள் சுயாட்சியாக வாழ வழிவிட வேண்டும். எப்போதும் சாதகமான பேச்சுக்கு எங்களுடைய சமாதான கதவுகள் எப்போதும் திறந்திருக்கும் என தெரிவித்தார்.
சிவஞானம் ஸ்ரீதரனின் நாடாளுமன்ற உறுப்பினர் பதவி விரைவில் பறிக்கப்படும் என்றும் எம்.ஏ. சுமந்திரன் இன்னும் 6 மாதங்களில் நாடாளுமன்றம் செல்வார் என அரசியல் ஆய்வாளரும் சட்டவாளருமான யோதிலிங்கம் தெரிவித்துள்ளார். ஊடகங்களுக்கு வழங்கிய செவ்வி ஒன்றிலேயே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். சுமந்திரன் மத்திய குழுவை தனது கட்டுப்பாட்டில் வைத்துக் கொண்டு தனக்கு சார்பாக செயற்பாட்டை முன்னெடுத்து வருவதாக யோதிலிங்கம் சுட்டிக்காட்டியுள்ளார். ஏற்கனவே தெரிவு செய்யப்பட்ட தலைவராக ஸ்ரீதரன் இருக்கும் நிலையில் அதை விடுத்து CVK சிவஞானத்தை தலைவராக தெரிவு செய்துள்ளமை இதை எடுத்து காட்டுகிறது என அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை ஸ்ரீதரன் மீது ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்கப்பட்டு அவரது நாடாளுமன்ற உறுப்பினர் பதவி பறிக்கப்படும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார்.
கொழும்பு கோட்டையில் கட்டப்பட்டு கைவிடப்பட்ட கிரிஷ் கட்டடத்தில் 5 வீடுகளை கொள்வனவு செய்துள்ள வர்த்தகர் ஒருவர் பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ச உள்ளிட்ட மூவருக்கு எதிராக முறைப்பாடொன்றை பதிவு செய்துள்ளார். இந்த முறைப்பாடானது நேற்றைய தினம் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. வீடுகளை கொள்வனவு செய்துள்ளமையில் இடம்பெற்ற மோசடி தொடர்பில் கடந்த அரசாங்கத்தின் நிதி குற்றப்புலனாய்வு பிரிவின் தலைவராக இருந்த அப்போதைய சிரேஷ்ட பிரதி பொலிஸ்மா அதிபர் ரவி வித்யாலங்காரவுக்கு எதிராகவே குறித்த முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளது. ரவி வித்யாலங்கார தன்னிடம் இருந்து 750 லட்சம் ரூபாவை பெற்றுக்கொண்டு அந்த தொகையை ஏமாற்றியதாக வர்த்தகர் தனது முறைப்பாட்டில் குறிப்பிட்டுள்ளார். இது தவிர முன்னாள் விளையாட்டுத்துறை அமைச்சர் நாமல் ராஜபக்ச, திலினி பியூமாலி உள்ளிட்டோரும் குறித்த சம்பவத்துடன் தொடர்பு பட்டுள்ளதாக முறைப்பாட்டாளர் குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் தாம் இதற்கு முன்னர் 7 வழக்குகளை தாக்கல் செய்துள்ளதாகவும் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் 15 தடவைகள் முறைப்பாடு செய்துள்ளதாகவும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். ரணில் விக்ரமசிங்க தலைமையிலான ஐக்கிய தேசிய கட்சியையும் சஜித் பிரேமதாச தலைமையிலான ஐக்கிய மக்கள் சக்தியையும் ஒன்றிணைப்பதற்குரிய பேச்சு அடுத்த வாரம் ஆரம்பமாக உள்ளது என அரசியல் வட்டாரங்களில் இருந்து அறிய முடிகிறது. இரு தரப்பினரையும் இணைப்பதற்கு இதற்கு முன்னர் முன்னெடுக்கப்பட்ட பேச்சுக்கள் தோல்வியடைந்த நிலையில் இதுவே கடைசி முயற்சியாக முன்னெடுக்கப்படவுள்ளது. பேச்சு வெற்றியளிக்கும் பட்சத்தில் உள்ளூராட்சி சபை தேர்தலில் கூட்டாக களமிறங்குவதற்கும் அவ்வாறு இல்லையேல் தனி வழி செல்வதற்கும் இரு தரப்புகளும் அவதானம் செலுத்தியுள்ளன. ஐக்கிய தேசிய கட்சியுடன் இணைய வேண்டும் என்ற கோரிக்கை ஐக்கிய மக்கள் சக்திக்குள் அதிகரித்துள்ளதால் அந்த கோரிக்கையை நிராகரிக்க முடியாத நிலை சஜித் பிரேமதாசவுக்கு ஏற்பட்டுள்ளது. எனவே இருதரப்பு இணைவுக்குரிய சாத்தியம் அதிகமாக உள்ளது எனவும் அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.
தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான மனோ கணேசனுக்கும் இலங்கைக்கான அமெரிக்க தூதுவர் ஜூலி சங் ஆகியோருக்கு இடையில் சந்திப்பு ஒன்று இடம்பெற்றுள்ளது. கொழும்பில் உள்ள அமெரிக்க தூதுவரின் இல்லத்தில் குறித்த சந்திப்பு இடம்பெற்றுள்ளது. இனப்பிரச்சினை தீர்வுக்கான நகர்வு, அதிகார பகிர்வு, மலையக பெருந்தோட்ட காணி உரிமை, சட்டத்தின் ஆட்சி, பொருளாதார சவால்கள் மற்றும் சர்வதேச நாணய நிதியம் ஆகிய தலைப்புகளின் கீழ் இதன்போது கலந்துரையாடல் இடம்பெற்றதாக நாடாளுமன்ற உறுப்பினர் மனோ கணேசன் ஊடகங்களுக்கு தெரிவித்தார்.
விடுமுறை கொடுப்பனவை ரத்து செய்யும் முடிவை மாற்றுமாறு ஜனாதிபதியை சந்தித்து கோரிக்கை விடுக்க நாடாளுமன்ற ஊழியர்கள் தயாராகி வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. ஜனாதிபதி அடுத்த வாரம் நாடாளுமன்றத்திற்கு விஜயம் செய்ய உள்ளமையினால் அப்போது இந்த கோரிக்கையை முன்வைக்க எதிர்பார்த்துள்ளதாக ஊழியர்கள் தெரிவிக்கின்றனர். பொருளாதார நெருக்கடிகளை கருத்தில் கொண்டு நாடாளுமன்ற ஊழியர்களின் விடுமுறை கொடுப்பனவை ரத்து செய்ய அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. அத்துடன் நாடாளுமன்ற ஊழியர்களுக்கு மாத்திரம் இந்த கொடுப்பனவு வழங்கப்படுமாயின் அரசு சேவையில் பிரச்சினைக்குரிய நிலைமை ஏற்படும் என பொருளாதார நிபுணர்கள் அரசாங்கத்திற்கு சுட்டிக்காட்டியுள்ளனர். இந்த விடுமுறை கொடுப்பனவு நீண்ட காலமாக நாடாளுமன்ற ஊழியர்களுக்கு வழங்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் விடுப்பு கொடுப்பனவு ரத்து செய்யப்பட்டதால் நாடாளுமன்ற ஊழியர்கள் மத்தியில் பெரும் கொந்தளிப்பு ஏற்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இதுவரையில் காலதாமதம் ஆகியுள்ள 1,30,000 சாரதி அனுமதி பத்திர அட்டைகள் அச்சிடப்பட்டு ஒரு மாதத்திற்குள் வழங்கப்படும் என போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைகள் பிரதி அமைச்சர் பிரசன்ன குமாரகுணசேன தெரிவித்துள்ளார். வேரஹர மோட்டார் வாகன போக்குவரத்து திணைக்களத்திற்கு இன்று கண்காணிப்பு விஜயம் மேற்கொண்டு ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் இணைய வழி முறையினூடாக குறித்த நிறுவனத்தின் சேவைகளை மேற்கொள்வதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைகள் பிரதி அமைச்சர் பிரசன்ன குமாரகுணசேன தெரிவித்துள்ளார்.
சர்வதேச நாணய நிதிய குழு தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் அர்ப்பணிப்பு மற்றும் நடவடிக்கைகள் குறித்து வியப்படைந்ததாக கைத்தொழில் அமைச்சர் சுனில் ஹந்துநெத்தி தெரிவித்துள்ளார். மேலும் வங்குரோத்து அடைந்திருந்த நாட்டை 3 மாதங்களில் மீட்டுள்ளோம் என அமைச்சர் சுனில் ஹந்துநெத்தி தெரிவித்துள்ளார். இவ்வாறு 3 மாதங்களில் நாட்டை மீட்டு எடுத்தமைக்காக மகிழ்ச்சி அடைய வேண்டும் என தெரிவித்துள்ளார். தொலைக்காட்சி ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலில் அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். துறைமுகத்திற்கு வரும் எரிபொருள் கப்பலுக்கு பணம் செலுத்த முடியாதிருந்த நிலைமையை மாற்றியுள்ளோம் என அவர் குறிப்பிட்டுள்ளார். சர்வதேச நாணய நிதியத்துடன் 10 நாட்களில் பேச்சுவார்த்தைகளை முடித்ததாகவும் டிசம்பர் மாதம் 31ஆம் தேதிக்கு முன்னதாக பேச்சுவார்த்தைகளை முடிக்க வேண்டும் என திட்டமிட்டு இவ்வாறு பேச்சுவார்த்தைகளை நடத்தியதாகவும் தெரிவித்துள்ளார். தமது குழுவின் அர்ப்பணிப்பு குறித்து சர்வதேச நாணய நிதியம் பாராட்டியதாகவும் சுனில் ஹந்துநெத்தி தெரிவித்துள்ளார்.
முன்னாள் அமைச்சர் விமல் வீரவன்ச குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாக உள்ளார். இதன் அடிப்படையில் இன்று குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் அவர் முன்னிலையாக உள்ளார். முன்னாள் அமைச்சர் பசில் ராஜபக்ச நிதியமைச்சராக பதவி வகித்த காலப்பகுதியில் இடம்பெற்ற முறைகேடுகள் தொடர்பில் முறைப்பாடு செய்வதற்காகவே அவர் குறித்த திணைக்களத்திற்கு செல்லவுள்ளார். அத்தோடு முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் மகனான யோசித ராஜபக்சவும் இன்றைய தினம் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாக உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதனுடன் முன்னாள் அமைச்சர் விமல் வீரவன்சவும் இன்று குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு செல்லவுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
ஐந்தாம் தர புலமை பரிசில் ரத்து செய்யப்பட வேண்டுமானால் பாடசாலைகளுக்கு இடையிலான இடைவெளியை மூட வேண்டும் என பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தெரிவித்தார். அலரி மாளிகையில் பிரதமர் ஹரிணி அமரசூரிய மாகாண கல்வி தலைவர்களை சந்தித்து நாட்டின் எதிர்கால கல்வி திட்டங்கள் குறித்து கலந்துரையாடினார். தொடர்ந்தும் அவர் கருத்து தெரிவிக்கையில், ஐந்தாம் தர புலமை பரிசிலை ரத்து செய்யுமாறு மக்கள் கோரிக்கை விடுக்கின்றனர். அது பிள்ளைகளுக்கு மன உளைச்சல் என்கிறார்கள். ஐந்தாம் தர புலமை பரிசில் ரத்து செய்யப்பட வேண்டுமானால் பாடசாலைகளுக்கு இடையிலான இடைவெளியை மூட வேண்டும். பிரச்சினைக்கு தீர்வை வழங்காமல் சட்ட ரீதியாகவோ அல்லது கொள்கை ரீதியாகவோ மட்டும் தீர்மானங்கள் எடுக்கப்பட்டால் நாட்டில் நெருக்கடிகள் ஏற்படலாம். இவ்வாறான நிலைமைகளை குறைக்கும் வகையில் பொது பரீட்சை முறையின் கீழ் பரீட்சையை எதிர்கொள்ளும் பிள்ளைகளுக்கு பொதுவான கல்வி முறை இருக்க வேண்டும். முடிவெடுக்கும் பொறிமுறையை வலுப்படுத்த முயற்சிக்கிறோம். இது அரசியல்வாதியோ அமைச்சரோ அல்லது செயலாளரோ தனிப்பட்ட முடிவுகளை எடுப்பதற்காக அல்ல. தரவுகளின் அடிப்படையில் முடிவெடுக்கும் பொறிமுறையை அமைக்க முயற்சிக்கிறோம் என்றார். அரசாங்கத்தின் தூய்மையான இலங்கை தேசிய வேலை திட்டத்திற்கு அமைய 2025 ஜனவரி 2 முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் சிறப்பு வாகன சோதனை நடவடிக்கையை இலங்கை போலீசார் ஆரம்பித்துள்ளனர். பதில் போலீஸ் மா அதிபரின் உத்தரவுக்கு அமைய அனைத்து போலீஸ் பிரிவுகளையும் உள்ளடக்கிய வகையில் மறு அறிவித்தல் வரை இந்த விசேட வாகன சோதனை நடவடிக்கை தொடரும். வாகன சாரதிகள் மற்றும் பாதசாரிகளுக்கு சிரமத்தை ஏற்படுத்தக்கூடிய சட்டவிரோதமான செயற்பாடுகள், ஒலி எழுப்பும் சைலன்சர்கள் மற்றும் பிற உபகரணங்களுக்காக வாகனங்களை ஆய்வு செய்வது இந்த சிறப்பு நடவடிக்கையில் அடங்கும். பொது போக்குவரத்தில் பயணிகளுக்கு இடையூறு ஏற்படாத வகையில் தகுந்த இடங்களில் ஒரு நாளைக்கு 2 முறை 3 மணி நேரம் சோதனை நடத்த போலீஸ் அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது.
இலங்கையில் பயங்கரவாத அச்சுறுத்தல் ஏற்பட வாய்ப்புள்ளதாக இங்கிலாந்து சுற்றுலா பயணிகளுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இங்கிலாந்தின் மிரர் செய்தித்தாள் இந்த செய்தியை பிரசுரித்துள்ளது. பிரபலமான சுற்றுலா தலங்களை பயங்கரவாத குழுக்கள் குறிவைக்க வாய்ப்புள்ளதாக வெளியுறவு அலுவலகம் 2024 நவம்பர் மாதம் 14ஆம் திகதி தமது பயண ஆலோசனையில் தெரிவித்துள்ளதாக இந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் வெளிநாடுகளில் இருக்கும் போது பயங்கரவாதத்தால் ஏற்படும் ஆபத்தை குறைப்பதற்கான உள்ளூர் ஊடக அறிக்கைகளை இற்றைப்படுத்திய நிலையில் வைத்திருக்குமாறும் உள்ளூர் அதிகாரிகளின் ஆலோசனைகளை பின்பற்றுமாறும் வெளியுறவுத்துறை வலியுறுத்தியுள்ளது. இஸ்ரேலுக்கும் பாலஸ்தீனத்திற்கும் இடையிலான தொடர்ச்சியான மோதலின் விளைவாக அதிகரித்து வரும் உலகளாவிய பதற்றங்கள் காரணமாக வெளியுறவு அலுவலகம் சில இடங்களுக்கான பயண ஆலோசனையை புதுப்பித்துள்ளது. அமெரிக்காவின் சில இடங்களில் தீவிரவாத தாக்குதல்கள் நடத்தப்பட்டுள்ள நிலையில் பிரித்தானிய ஊடகம் இந்த பயண ஆலோசனை பற்றிய தகவல்களை வெளியிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கொழும்பு மற்றும் அதன் புறநகர் பகுதியில் கர்ப்பம் தரித்ததாக போலியான முறையில் வெளிப்படுத்தி வீதியோரம் பிச்சை எடுத்த பெண்ணை போலீசார் கைது செய்துள்ளனர். குறித்த பெண் நேற்று காலை பாணந்துறை தெற்கு போலீசாரினால் கைது செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. மொரட்டுமுல்ல பிரதேசத்தைச் சேர்ந்த 57 வயதுடைய பெண் ஒருவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். கடந்த 2 வருடங்களாக கர்ப்பிணி பெண் ஒருவர் பாணந்துறை பேருந்து நிலையம் மற்றும் அதன் சுற்றுப்புறங்களில் பிச்சை எடுப்பதாக போலீசாருக்கு முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. சுமார் 2 வருடங்களாக அவர் கர்ப்பமான நிலையில் இருப்பதாக உதவி போலீஸ் அத்தியட்சகர் நிஷாந்த செனாரத்னவிற்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் இந்த விசாரணை நடத்தப்பட்டுள்ளது. மக்களை தவறாக வழிநடத்துதல் மற்றும் பிச்சை எடுத்தல் ஆகிய குற்றச்சாட்டின் கீழ் அவர் குற்றம் செய்துள்ளதாகவும் சந்தேக நபரை பாணாந்துறை நீதவான் நீதிமன்றில் ஆயர்படுத்த உள்ளதாகவும் சிரேஷ்ட போலீஸ் அதிகாரியொருவர் தெரிவித்துள்ளார். அத்துடன் இவ்வாறான போலி கர்ப்பிணி பெண்கள் அதிகளவில் இருப்பதாகவும் அவதானமாக இருக்குமாறும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
நாட்டின் பல பகுதிகளில் நாளைய தினம் பலத்த மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. அதன்படி மேல் சப்ரகமுவ, ஊவா மற்றும் மத்திய மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தளை மாவட்டங்களின் சில இடங்களிலும் 100 மில்லிமீட்டருக்கும் அதிக மழை வீழ்ச்சி பதிவாகக்கூடும். அத்துடன் வடக்கு, வடமத்திய, தெற்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் காற்று அதிகரித்து வீசக்கூடும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி குறித்த பகுதிகளில் காற்றானது மணித்தியாலத்திற்கு 30 தொடக்கம் 40 கிலோமீட்டர் வேகத்தில் அதிகரித்து வீசக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது.
கடந்த சில தினங்களாக நாட்டில் தங்கத்தின் விலையானது ஏற்ற இறக்கங்களுடன் பதிவாகி வருகிறது. கடந்த சில தினங்களுடன் ஒப்பிடும்போது இன்றைய தினம் தங்கத்தின் விலை சடுதியாக உயர்வடைந்துள்ளது. தங்க விலை நிலவரத்தின்படி ஒரு அவுன்ஸ் தங்கத்தின் விலையானது 7,81,504 ரூபாவாக காணப்படுகிறது. 24 கேரட் தங்கம் கிராம் ஒன்றின் விலை 27,570 ரூபாவாக பதிவாகியுள்ளது. அதேவேளை 24 கேரட் தங்க பவுன் ஒன்று 2,20,550 ரூபாவாக பதிவாகியுள்ளது. அதேபோல 22 கேரட் தங்கம் கிராம் ஒன்றின் விலை 25,280 ரூபாவாக பதிவாகியுள்ளது. 22 கேரட் தங்க பவுன் ஒன்றின் விலையானது 2,02,200 ரூபாவாக பதிவாகியுள்ளது. மேலும் 21 கேரட் தங்கம் கிராம் ஒன்றின் விலை 24,130 ரூபாவாக பதிவாகியுள்ள நிலையில் 21 கேரட் தங்க பவுன் ஒன்றின் விலை 1,93,000 ரூபாவாக பதிவாகியுள்ளது. அத்துடன் கொழும்பு செட்டியார் தெரு தங்க விலை நிலவரங்களின்படி 24 கேரட் தங்க பவுன் ஒன்று 2,12,000 ரூபாவாக பதிவாகியுள்ளது. இதேவேளை 22 கேரட் தங்க பவுன் ஒன்றின் விலையானது 1,96,000 ரூபாவாக பதிவாகியுள்ளது. எனினும் தங்க ஆபரணங்களின் விலை இந்த விலைகளிலிருந்து மாற்றம் அடையலாம் என்பது குறிப்பிடத்தக்கது.
முழுமையான காணொளிகள் மற்றும் விரிவான தகவல்களை அறிந்து கொள்ள கருளி மீடியா யூடியூப் சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.